தஞ்சாவூரில் 8 கரம்பை புறவழி சாலையில் பள்ளி நேரத்தில் கூடுதல் பேருந்துகளை இயக்க வலியுறுத்தி தற்பொழுது மாணவர்களும் பெற்றோர்களும் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அது தொடர்பான அண்மை செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் அருள் ரூஸ்வெல்ட் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் அருள் ரூஸ்வெல்ட், மாணவர்களுடைய பிரதான கோரிக்கைகள் என்னென்ன, கூடுதல் விவரங்கள்?
வணக்கம் அருணேஷ். அதாவது தஞ்சை 8ஆம் நம்பர் கரம்பை புறவழி சாலையில் பள்ளி நேரத்தில் கூடுதலாக பேருந்தில் இயக்க வலியுறுத்தி வண்ணாரப்பேட்டை, சிவகாமிபுரம், 8ஆம் நம்பர் கரம்பை உள்ளிட்ட பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் திடீரென சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதாவது தஞ்சை நகர பகுதியில் உள்ள பள்ளி கல்லூரிகளுக்கு மற்றும் வேலைக்கு வருபவர்கள் கிராமப்புறங்களில் இருந்து அதிக அளவில் வருகின்றனர். குறிப்பாக தஞ்சை பழைய பேருந்து நிலையத்தில் பூதலூர் மார்க்கத்தில் இருந்து ஆலங்குடி, சித்திரக்குடி, வண்ணாரப்பேட்டை, சிவகாமிபுரம், 8ஆம் நம்பர் கரம்பை, ரெட்டிப்பாளையம் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்கள் உள்ளன. இந்த பகுதியில் கிராமத்தில் இருந்து 100க்கும் மேற்பட்டோர் காலை 9 மணியிலிருந்து 10 மணிக்குள் பள்ளி கல்லூரி மற்றும் செல்லவும் வேலைக்கு செல்பவர்கள் இருக்கிறார்கள். பெரும்பாலும் பேருந்தை நம்பியே இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு பேருந்து மட்டுமே இயக்கப்படுவதால் அந்த பகுதியில் கிராமத்தில் உள்ள அனைவரும் பேருந்தில் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக பள்ளி கல்லூரி நேரத்தில் கூடுதலாக பேருந்து இயக்க வேண்டும் என வலியுறுத்தி 8ஆம் நம்பர் கரம்ப பகுதியில் சாலை மறியல் இந்த காலை அந்த பகுதி கிராம மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் பகுதியில் பெரும் பரபரப்பு என்பது ஏற்பட்டது. தகவல் அறிந்து வந்த அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்திய பேரில் அந்த சாலை மறியல் போராட்டம் மீது கைவிடப்பட்டது. இதனால் அந்த பகுதியில் அரை மணி நேரத்துக்கு மேலாக போக்குவரத்து பாதிப்பு என்பது ஏற்பட்டுள்ளது. அருணேஷ்.
விவரங்களுக்கு நன்றி அருள் ரூஸ்வெல்ட்.